குருவே சரணம். itamilbakthi நேயர்கள் அனைவருக்கும் எமது அன்பு கலந்த வணக்கங்கள். ஒவ்வொரு நாளும் இன்றைய தினம் என்ன விசேஷம் என்கிற தலைப்பில் நாம் வரிசையாக காணொளி நிகழ்வுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்தந்த நாளுக்குரிய விசேஷ தினங்கள், விரதங்கள், பூஜைகள், உரிய கடவுளர்கள், அந்த நாட்களுக்குரிய சிறப்புகள் என பல்வேறு தகவல்களை உள்ளடக்கிய ஒரு பதிவாக நாம் தொடர்ந்து இந்த பகிர்வினை அளித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று அமையக்கூடிய விசேஷ தினம் என்ன, விரதம் என்ன என்பதை பற்றி இக்காணொளி பதிவின் மூலம் நாம் பகிர்ந்து கொள்ளலாமா? இன்றைய தினத்தில் மிக முக்கியமான ஒரு புண்ணியம் தரும் நன்னாளாக அமைவது ஒரு விசேஷம். நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், தை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து அமையக்கூடிய தினங்கள் சாந்திரமான கணக்கீட்டின்படி, அதாவது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு மாக மாதமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்று. எனவே அவ்வகையில் மாக மாத ஏகாதசி தினமாக, அதாவது மிகவும் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் தை மாதத்து அமாவாசைக்கு பிறகு வளர்பிறையில் சுக்லபக்ஷத்தில் அமையக்கூடிய ஏகாதசி தினத்திற்கு ஜயா ஏகாதசி என்பது பெயர். அந்த தினம்தான் இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. மகத்தான புண்ணிய பலன்களை தரவல்ல, நம்முடைய பாவங்களை எல்லாம் அழிக்க வல்ல அற்புதமான ஒரு நன்னாளாக இன்றைய ஏகாதசி விரத தினம் அமைகிறது. இந்த தினத்தின் சிறப்பினை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு புராண கதையை சற்று சுருக்கமாக சிந்திக்கலாம். ஒரு சமயம் இந்திரன் பாரிஜாத மலர்கள் நிறைந்த ஒரு வனத்தில் தன்னுடைய அவையோரை கூட்டியிருந்தார். அச்சமயத்தில் வானுலகத்தை சார்ந்தவர்கள் நடனமாடிக்கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் கந்தர்வர்களும் அடக்கம். அதாவது நல்ல பாடல்களை பாடியபடி, இசை கருவிகளை மீட்டியபடி, நடனமாடியபடி இந்திரனின் அவையை அவர்கள் அலங்கரித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது புஷ்பவதி என்கிற கந்தர்வ பெண் மால்யவன் என்கிற கந்தர்வனை பார்த்து அன்புடன் நோக்கினார். அச்சமயத்தில் இருவருக்கும் சற்று தங்களுடைய பணியில் கவனக்குறைவு ஏற்பட்டது. என்றால் புலன்கள் செயலிழக்கும் நிலையில் நாம் செய்கின்ற செயலில் கவனம் குறையும் என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தானே. இதனை பார்த்த இந்திரன் கடும் கோபம் அடைந்தான். எப்பொழுது உங்களுடைய சுய நினைவினை இழந்து இவ்வாறு அவையை அவமதித்தீர்களோ, இந்த அவையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களையும் அவமதித்தீர்களோ, இந்த உணர்வினை இழக்கும்படியான பிசாசு நிலையை அடைந்து நீங்கள் பூலோகத்தில் திரிய வேண்டும் என்று சாபம் இட்டான். அந்த சாபத்தின் விளைவாக பிசாசு வடிவத்தை தாங்கியவர்களாய் இருவரும் இமயமலைச்சாரலில் சுற்றி வந்தபடி அலைந்து திரிந்தனர். பல நாட்கள் இவ்வாறு கழிந்தன. ஒரு நாள் வந்தது. அச்சமயத்தில் தங்களுடைய இந்த இழிவான நிலையை, இந்த ஒரு அவமானமான நிலையை எண்ணி வருந்தியவர்களாய் இந்த இருவரும் தங்களுடைய ஆகாரத்தை மறந்து, ஏனால் பிசாசுகள் என்றால் கிடைக்கக்கூடிய சொற்ப ஆகாரத்தை யாராவது உயிரினங்கள் சென்றால் அவர்களை பிடித்து சாப்பிடலாம், அல்லது கிடைக்கின்ற கனிகளையோ என்ன நீரையோ புசித்துவிட்டு தங்களுடைய காலத்தை திருந்தபடி கழிக்க ஒரு கழிக்கும்படியான ஒரு சூழ்நிலை நேரிடும் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையை மிகவும் துக்கத்துடன் எண்ணி சிந்தித்தவர்களாய் ஆகாரத்தை துறந்து ஓரிடத்தில் திருமாலை நினைத்தபடி தங்கள் இந்த நிலை மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவர்களாய் ஒரு குகையின் வாயிலில் தங்கியிருந்தனர். அன்றைய தினம் அவர்கள் ஆகாரம் ஏதும் எடுத்துக்கொள்ளவில்லை, ஏன் நீரை கூட அருந்தவில்லை. அதே சமயத்தில் திருமாலை நோக்கி தங்களுடைய நிலைக்கு என்ன பரிகாரம், என்ன தீர்வு கிடைத்திடும் என்று சிந்தித்தவர்களாய் அமர்ந்திருந்தனர். அச்சமயம் இரவு நேரமும் வந்தது. கடும் குளிர் அவர்களை வாட்டியது. ஏற்கனவே ஆகாரம் இல்லை. அதே சமயத்தில் கடும் குளிரின் காரணமாக தூக்கமும் வரவில்லை. எனவே அந்த இரவு முழுவதும் இருவரும் விழித்தபடி திருமாலை சிந்தித்தவர்களாய் இருந்தனர். இந்த புண்ணிய நாளானது ஜயா ஏகாதசி நாளாக அமைந்தது அவர்களுடைய அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான தினத்தில் இந்த இருவரும் ஆகாரத்தையும் தூக்கத்தையும் தவிர்த்து திருமாலை சிந்தித்தவர்களாய் இருந்தமையால் அவர்களுடைய சகல பாவங்களும் அழிந்துவிட்டன. கந்தர்வர்களாக மிகவும் அழகான ஒரு உருவினை பெற்றனர். சாப விமோச்சனம் அடைத்து அடைந்த அடுத்த நொடியே அவர்கள் தங்களுடைய தேவருலகத்தை அடைந்து நின்றனர். இந்த மாற்றங்கள் எழு எதுவுமே அவர்களுக்கே தெரியவில்லை. அவையில் இந்திரன் இவர்களை பார்த்துவிட்டு அதிசயத்து கேட்கும் பொழுதுதான் அங்கிருந்த பெரியவர்கள் மூலம் நடந்த உண்மை அனைவருக்கும் புரிந்தது. ஜயா ஏகாதசி அன்று தங்களையே அறியாமல் இந்த செயலை செய்தமையால் அவர்களுடைய பாவமானது அழிந்து புண்ணிய பலன் கிடைத்தது. பிசாசு உருவம் நீங்கி நல்ல அழகான பழைய உரு கிடைத்தது, பழைய தகுதியும் கிடைத்து விட்டது என்ற உண்மை அனைவருக்கும் புரிந்தது. எனவே ஜயா ஏகாதசியின் சிறப்புகளை அனைவரும் பேசிக்கொண்டனர். அவர்கள் மூலமாக இந்த விரதத்தின் சிறப்பானது பூலோகத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிய வந்தது என்று இந்த புராண கதை சொல்கின்றது. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்று பார்த்தோமானால், இந்த புண்ணியமான ஜயா ஏகாதசி தினத்தன்று இயன்றவரை நாம் ரொம்பவும் மிகவும் கடுமையான விரதம் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இயன்றவரை மகாவிஷ்ணுவான அந்த எல்லாம் வல்ல திருமாலை மனதார சிந்தித்து அவரை சிந்தனை அவருடைய சிந்தனைகளை நிலைநிறுத்தி இயன்ற பாராயணங்களை செய்யலாம், இயன்ற உணவு வகைகளை நிவேதிக்கலாம், அல்லது குறைந்தபட்சம் அருகில் உள்ள திருமால் விண்ணகரங்களுக்கு சென்று தீபமிட்டு வழிபடலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் இந்த ஜயா ஏகாதசி தினத்தில் புண்ணிய காரியங்களை செய்து திருமாலை வழிபட நம்முடைய பாவங்கள் கழியும். ஜெயம் என்றால் வெற்றி என்று அனைவருக்குமே தெரியும். எனவே வாழ்வில் சகல வெற்றிகளையும் தரவல்ல ஒரு புண்ணியம் மிகுந்த நாளாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாளில் இயன்றவரை நாம் திருமாலை வணங்கிட முயற்சிக்கலாம். அது தவிர தை மாதத்து மிருகசிருக்ஷ நட்சத்திரத்தில் அமையக்கூடிய மிகுந்த உன்னதமான மற்றொரு விசேஷமும் இந்த நாளில் அமைந்திருக்கிறது. அதாவது கண்ணப்ப நாயனாரின் குரு பூஜை தினமாக அமையக்கூடிய நன்னாள். இயன்றவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்தில் சுற்றாலையில் அமைந்திருக்கக்கூடிய நாயன்மார்கள் சந்நிதியில் வணக்கம் செலுத்தலாம். கண்ணப்ப நாயனாரின் திருவடிவத்திற்கு முன் தீபமேற்றி வழிபடலாம். அவருடைய இந்த புராண கதையை அவர் சம்பந்தப்பட்ட பெரிய புராணம் சொல்கின்ற அவருடைய அருள் வரலாற்றை சிந்திக்கலாம். எனவே இயன்ற வகையில் இந்த புண்ணியம் தரக்கூடிய நன்னாளை அவரவருக்கு எப்படியெல்லாம் முடிகிறதோ அந்தந்த வழியில் தெய்வ வழிபாட்டில் சிந்தனையில் மனதை நிலைநிறுத்தி இயன்ற புண்ணிய பலனை பெறுவதற்கு முயற்சி செய்யலாம். இது போன்ற ஒரு சிறப்பான இன்னொரு பதிவுடன் நாளை மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.